பிரதமரின் உரைக்கு பின்னர் பாராளுமன்றத்தில் இன்று வாத பிரதிவாதம் ஏற்பட்டிருந்தது.
பிரதமரினுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் உரையாற்றினார்.
මෙතන කියනවා ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව වළංගු නොවේ කියලා.
உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லுபடியாகாது என இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறு அப்படி கூற முடியும்? சட்ட அடிப்படை இல்லை என்கிறார்கள். அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவும் போவதில்லை என்கிறார்கள். தெளிவாக கூறுகின்றேன், ஜனாதிபதி உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவை பின்பற்றி அரசியலமைப்பிற்கு அமைய செயற்பட வேண்டும். உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்த போலீஸ் மா அதிபர் சிவில் உடையில் பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்து போலீசாரை நிர்வகிக்கின்றார். அது சரியானதா? அப்படி செய்ய முடியுமா? அது முற்றிலும் தவறானது.
පූර්ණෙම වැරදි. සම්පූර්ණයෙන්ම වැරදි.
විපක්ෂ නායකතුමා වැරදි.
எதிர்க்கட்சித் தலைவர் தவறான கருத்தை வெளியிட்டார். பாதுகாப்பு அமைச்சுக்கு போலீஸ் மா அதிபர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வருகை தரவில்லை. சிவில் உடையில் வரவும் இல்லை, சீருடைகளில் வரவும் இல்லை.
නිල ඇඳුමෙන් ඇවිල්ලත් නැහැ.
වස්ත්‍රයක් නැතුව ආවද දන්නේ නැහැ. වස්ත්‍රයක් නැතුව ආවද දන්නේ නැහැ. මේ
ஆடை அணியாமல் வந்தாரோ தெரியவில்லை, ஆடை அணியாமல் வந்தாரோ தெரியவில்லை. இந்த பிரதமர் தொடர்பில் வெட்கமாக உள்ளது. அவரும் ரோயல் கல்லூரியின் பழைய மாணவர், நானும் அந்த கல்லூரியின் பழைய மாணவர். ரோயல் கல்லூரி மாணவர்கள் இங்கு வருகை தந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லுபடியாகாது என்கிறார்கள். சட்ட அடிப்படை இல்லை, தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள். உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை மீறி செயற்படும் அனைத்து அரச ஊழியர்களுக்கும் கூற விரும்புகின்றேன், தயவு செய்து நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அரசியல் தொடர்பில் பார்க்க வேண்டாம், அரசியல் தலைவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டாம். நாட்டின் மீயுயரான அரசியலமைப்பிற்கு அமைய பிறப்பிக்கப்பட்டுள்ள தடை உத்தரவுக்கு மதிப்பளியுங்கள்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තහනම් නියෝගය ඒකට ගරු කරන්න.
ව්‍යවස්ථාදායක සභාව
அரசியலமைப்பு பேரவை பாராளுமன்றத்தின் ஒரு பிரிவா அல்லது அரசியலமைப்பு பேரவை நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு பிரிவா?
විධායකයේ කොටසක්ද? විධායකයේ ක්‍රියාවලියක්
நிறைவேற்று அதிகாரத்தின் செயற்பாடே இடம்பெறுகின்றது. எனினும் பாராளுமன்றத்தின் வல்லமையை அது பிரதிபலிக்கின்றது. அது மிகவும் தெளிவானது.
ඒක ඒ කාර්යය තමත් පැහැදිලි.
ඔබතුමාට මතක ඇති 2018
2018ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச பிரதமராக செயற்பட்ட சந்தர்ப்பத்தில் எமது அமைச்சரவைக்கு எதிராக தடையுத்தரவு வழங்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் தடையுத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என நாம் பாராளுமன்றத்துக்கு வந்து கூறவில்லை. மீண்டும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக நியமிக்கப்பட்டார். அன்று மைத்ரிபால சிறிசேனவே ஜனாதிபதியாக செயற்பட்டார். எனவே பதில் போலீஸ் மா அதிபருக்கான நியமனத்தை வழங்கும் அதிகாரம் அரசியலமைப்பு பேரவைக்கு இல்லை. அதற்கான அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருக்கிறது.
තිබෙන්නේ ජනාධිපතිවරයාට.
මේක විධායකයේ කොටසක් තමයි හැටියට
இது நிறைவேற்று அதிகாரத்தில் ஒரு பகுதியாகவே அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இதன் தலைவராகவே நீங்கள் உள்ளீர்கள். அது 17வது திருத்தத்திலிருந்து இன்று வரை நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு பகுதியாகவே குறிப்பிடப்பட்டுள்ளது. நிறைவேற்று அதிகாரத்தின் அதிகாரங்களே ஏற்கனவே முழுமையாக இருந்தன. 126வது சரத்தும் சரி, பதவி வரிதாக்கப்படவில்லை. பதவியை வரிதாக்குவதற்கு தீர்ப்பொன்றை வழங்க முடியுமா? நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு பகுதி அந்த தீர்மானத்தை வழங்கியிருக்கும் போது அந்த தீர்மானத்தை வழங்கிய நிறுவனத்திடம் சென்று அதனை மீளப்பெற வேண்டும்.
පත්වීම කරපු ආයතනයට ගිහිල්ලා ඒක රිවර්ස් කරන්න ඕනේ.
ව්‍යවස්ථාව අර්ථ නිරූපණ
எமது சபை முதல்வரின் வாதம் தொடர்பில் நான் வியப்படைகின்றேன். அரசியலமைப்புக்கான பொருட்களை வழங்கும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கின்றது. ஆனால் அவர் இங்கு அரசியலமைப்புக்கான பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அரசியலமைப்பு பேரவையின் கூட்டம் நிறைவுக்கு வந்ததன் பின்னர் நீங்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினீர்கள். அதனையே உயர்நீதிமன்றம் பிழை என கூறியுள்ளது.
ඒකයි ශ්‍රේෂ්ඨාධිකරණය කියන්නේ. ඒක තමයි වැරද්ද.
කොතන
எவ்வாறு உள்ளது?
තියෙනවා.
வழக்கின் தீர்ப்பில் இருக்கின்றது, வாசித்து பாருங்கள்.
ව්‍යවස්ථාවේ
அரசியலமைப்பை சரியாக வாசியுங்கள். அரசியலமைப்புக்கு மாறாக செயற்படவில்லை.
ගිහිල්ලා නැහැ. අපි කියන්නේ ඔබතුමා මේක
இதனை நீங்கள் இரையாக பயன்படுத்தியுள்ளீர்கள். தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க உள்ள சந்தர்ப்பத்தில் தனக்கு தேவையான போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமித்துக் கொள்ள அவர் முயற்சிக்கின்றார். அதற்கு இடம் அளிக்க மாட்டோம்.
ඔබතුමා ලවා තීරණය ලියා ගන්න. මේ ප්‍රශ්නෙන්
இந்த பிரச்சனையிலிருந்து ஜனாதிபதியால் விலகி செல்ல முடியாது. வேட்பாளராக களமிறங்கியமையால் பொறுப்பு நிறைவேற்றாமல் இருக்க முடியாது. அதனை செய்ய முடியவில்லையாயின் ஜனாதிபதியை ராஜினாமா செய்யுமாறு கூறுங்கள். எனவே பதில் ஜனாதிபதியால் நாட்டின் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும்.
අනුව වැඩ කටයුතු කරන්න.
පූජිත් ජයසුන්දර මැතිතුමාව
பூஜித் ஜெயசுந்தரவை கட்டாய விடுமுறையில் அனுப்பினீர்கள். அதன் பின்னர் CD Wickramaratne நியமிக்கப்பட்டார். அந்த தர்க்கமும் இதனோடு பொருந்தும்.
උන්නේ එතකොට. එහෙනම් ඒකත් ඔය තර්කයත් මෙතෙන්ට අදාළයි.
මම කියනවා කිසිම වැරදි තීරණයක් අපි ගත්තේ නෑ. නියමිත
நீங்கள் எவ்வாறு கூறினாலும் இங்கு ஒரு தவறும் ஏற்படவில்லை. நாம் சரியாக அந்த தீர்மானத்தை எடுத்துள்ளோம். போலீஸ் மா அதிபரின் சேவைக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 41C சரத்திற்கமைய அவரின் பதவியை வரிதாக்குவதாயின் விசேட நடைமுறை ஒன்று உள்ளது. அந்த நடைமுறைக்கு அமையவே அதனை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மீண்டும் உயர்நீதிமன்றத்தை நாட வேண்டி ஏற்படும். ஜனாதிபதியால் கூட தற்போது தீர்மானத்தை எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நான் கூறும் விடயம் தவறு என்றால் நீங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அதனை சரிப்படுத்துங்கள்.
ඉතින් මේක මම වැරදි නම් තමුන්නාන්සේලා නිවැරදි කරගන්න උසාවියට ගිහිල්ලා.